நமது முத்துக்குளி பரதர் நலச் சங்கத்தின் லெட்டர் பேடை தவறுதலாக பயன்படுத்தி சென்னைக்கு அனுப்பியுள்ளார்கள். அது முற்றிலும் தவறானது. லெட்டர் யாருக்கும் நாங்கள் வந்து கொடுக்கவும் இல்லை, அனுப்பவும் இல்லை. அதை விளம்பரத்தை வந்து நமது பொதுச் செயலாளர் அவர்கள் வழங்குவார்.
அந்த லெட்டர் காட்டி
லெட்டர் நாங்கள் வந்து யாருக்கும் அனுப்பவும் இல்லை, வைக்கவும் இல்லை.
அதை நேராக வச்சு காட்டு.
சீட்டு கேட்டதாக வந்து எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. நாங்கள் அனுப்பினதாக போலியாக கையெழுத்து போடாமல் எங்களுடைய முத்துக்குளி பரதர் நலச் சங்கம் சென்னைக்கு நாங்கள் பாருங்க.
விரிச்சு காட்டுப்பா, விரிச்சு காட்டு.
ஆ.
கரெக்டா? முறைகேடாக சட்டவிரோதமாக உள்நோக்கத்துடன் எங்களது எங்களது முத்துக்குளித்துறை பரதநல தலைமைச் சங்கத்தின் உயரிய நோக்கங்களை இழிவுபடுத்தும் விதமாக ஏமாற்றும் நோக்கத்துடன் இந்த ஆவணம் தயார் செய்யப்பட்டது. எங்களை பொறுத்தவரையில் திமுக, அதிமுக, தவெக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளிடமும் தூத்துக்குடி, திருச்செந்தூர், குளச்சல், கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மீனவ பரதவ மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் தொகுதிகளில் எமது சமுதாயத்தை சார்ந்த ஒருவருக்கு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பை அளிக்க வேண்டியதே எங்களுடைய உறுதியான நோக்கமாகும். வருகின்ற இருபத்தொன்று ரெண்டு இருபத்தாறு அன்று நடைபெற இருக்கின்ற பரதகுல உள்ளரங்கு மாநாட்டை மாநாட்டு நோக்கங்களை சிதைக்கும் வண்ணமாக இதுபோன்ற உண்மைக்கும் புறம்பான ஆவணங்களை தயார் செய்து சம்பந்தப்பட்ட கட்சிகளில் ஒப்படைப்பதோ சமுதாய மக்களிடம் பரப்புரை செய்வதோ சட்டப்படி குற்றம் மற்றும் ஒருதலை பட்சமாக கொடுப்பது தவறு ஆகும். எனவே போலியாக இந்த ஆவணத்தை தயார் செய்தவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து குற்றவாளிகளை கண்டுபிடிக்க புகார் அளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி தலைமைக்கு தெரியப்படுத்தப்பட்டது. மேலும் விவரங்களை நாளை மாலை நடைபெற இருக்கும் பத்திரிகையாளர் சந்திப்பில் தெளிவுபடுத்தப்படும்.